ரஃபா பிரதேசத்தின் சேற்றிலே புதைந்து முன்னேற முடியாமல் மண்ணோடு மண்ணாகி போகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். மறைமுகமாக யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை தடுத்து நிறுத்தும் ஆண்டனி பிளிங்கன். gaza வில் யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படாமைக்கு ஹமாஸ் தரப்பினர் தான் காரணமா? ஹமாஸ் தரப்பினர் தொடர்ச்சியாக நிபந்தனைகளை விதித்து பேச்சுவார்த்தைகளை இழுத்தடிப்பு செய்கின்றார்களா? ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் ஏதாவது ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்து பலஸ்தீனிய மக்களின் இனப்படுகொலைகளை தடுத்து நிறுத்தலாம் அல்லவா? முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகும் ஏன் ஹமாஸ் தரப்பினர் பேச்சுவார்த்தைகளில் அடம் பிடிக்கின்றார்கள்? பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதையா ஹமாஸ் தரப்பினர் விரும்புகின்றார்கள்? gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளும் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றும் இவை தொடர்பான அடுத்த கட்ட வேலை திட்டங்களை அவசரமாக ஆரம்பிக்க வேண்டும் என்றும் அரபு நாட்டு தலைமைகள் அனைவரும் ஒன்று கூடி கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றைக்கு முன்தினம் ஜோர்டான் நாட்டிலே இந்த கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. gaza விற்குள்ளே அவசரமாக மனிதாபிமான உதவிகள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பது தொடர்பான கலந்துரையாடல்களே இந்த குறித்த மாநாட்டில் நடைபெற்றுள்ளது. மேலும் இந்த மாநாட்டிலே அரபு தலைமைகளும் ஏனைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதாவது கடந்த இரண்டு மாதமாக அரபு நாடுகளினுடைய கண்டன அறிக்கைகளை காண முடியாமல் போய்விட்டது. gaza வில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து கண்டன அறிக்கைகளை வெற்றிகரமாக வெளியிட்டு வந்த அரபு நாட்டு தலைமைகள் கடந்த இரண்டு மாதமாக எந்தவிதமான கண்டன அறிக்கைகளையும் வெளியிடவில்லை. எனவே அனைவரும் ஒன்றிணைந்து கண்டன அறிக்கைகளை வெளியிட்டால் அது சிறப்பாக இருக்கும் என்பதன் காரணத்தினால் தான் நேற்றைக்கு முன்தினம் ஜோர்டான் நாட்டில் ஒன்று கூடி இந்த மாநாட்டையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த மாநாட்டிலே ஒவ்வொரு அரபு தலைமைகளும் அவர்களுடைய கண்டன அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள். gaza விற்குள்ளே அவசரமாக மனிதாபிமான உதவிகள் கொண்டு செல்லப்படாவிட்டால் நடப்பதே வேறு என்பதை போன்ற வீரமிக்க கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே இந்த தலைவர்களுடைய கருத்துக்களும் கண்டன அறிக்கைகளும் மெய் சிலிர்க்க வைத்து விட்டன. மேலும் இந்த கண்டன அறிக்கைகளினால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் பயந்து நடுநடுங்க ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்ட தலைவர்களுடைய கருத்துக்கள் தலைப்புச் செய்திகளாகவும் வெளியிடப்பட்டிருந்தன. உண்மையிலேயே இந்த மாநாட்டின் மிகப்பெரிய வெற்றி அரபு தலைவர்களுடைய கருத்துக்கள் தலைப்புச் செய்தியாக மாத்திரம் வந்ததுதான். gaza விலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இருநூற்றி ஐம்பது நாட்களுக்கு பிறகும் இவ்வாறு கையாலாகாத மாநாடுகளை நடத்துவதன் மூலமாக எந்தவிதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை. மாநாடுகளை நடத்தி கண்டன அறிக்கைகளை வெளியிட்டு வீராப்பான கருத்துக்களை வெளியிடுவதன் மூலமாக எந்தவிதமான மாற்றமும் gaza வின் யுத்த களத்தில் ஏற்படுத்தப்பட போவதில்லை. மேலும் இந்த மாநாட்டின் மூலமாக எந்தவிதமான அழுத்தங்களும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கோ அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கோ வழங்கப்பட போவதும் இல்லை. சர்வதேச சமூகத்தையும் சர்வதேச முஸ்லிம் சமூகத்தையும் ஏமாற்றுவதற்காகத்தான் இவ்வாறான போலியான மாநாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இப்படியான மாநாடுகளில் அரபு தலைவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை என்னுடைய காணொலிகளில் பதிவிடுவதை நான் வெட்கக்கேடாகவே பார்க்கின்றேன். இதனால் தான் நேற்றைக்கு முன்தினம் நடைபெற்ற குறித்த மாநாடு தொடர்பாக எந்தவிதமான கருத்துக்களையும் நான் பதிவிட்டிருக்கவில்லை. இவர்களுடைய இந்த கருத்துக்களை பதிவிட்டு உங்களுடைய நேரத்தினையும் வீணடிப்பதற்கு நான் விரும்பவில்லை. அதே நேரம் குறித்த மாநாடு தொடர்பாக இன்றைய காணொலியில் நான் குறிப்பிடுவதற்கு சில காரணங்களும் காணப்படுகின்றன. அதாவது குறித்த மாநாடு நேற்றைக்கு முன்தினம் ஜோர்டானிலே நடைபெற்றது. அரபு தலைவர்களும் பிரதிநிதிகளும் குறித்த மாநாட்டில் பங்கு பற்றி விதவிதமான உணவுகளை உண்டுவிட்டு மிகவும் பாதுகாப்பாக அவர்களுடைய நாடுகளுக்கு திரும்பியிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் இந்த மாநாட்டிலே பங்கு பற்றி அரபு தலைவர்களுடைய மிக முக்கியமான இராணுவ தலைமைகள் அனைவரும் ஒன்றிணைந்து பஹ்ரைன் நாட்டிலே இன்னும் ஒரு விசேட கலந்துரையாடல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன், ஜோர்டான் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளினுடைய இராணுவ தலைமை அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த கலந்துரையாடல்களில் முக்கிய புள்ளியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தினுடைய தலைமை அதிகாரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கக்கூடிய அமெரிக்க மத்திய கட்டளை தளத்தினுடைய அதிகாரியும் கலந்து கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த கலந்துரையாடல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவ அதிகாரியின் தலைமையில் கீழ்தான் நடைபெற்றுள்ளது. பிராந்தியத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு இராணுவ ரீதியாக எவ்வாறு உதவுவது தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளை எவ்வாறு முறியடிப்பது தொடர்பாகவும் குறித்த கலந்துரையாடலில் விவாதிக்கப்பட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக ஈராக் இராணுவ கூட்டமைப்பினுடைய தாக்குதல்களை முறியடிப்பது தொடர்பாகவும் யமன் ஹவுதி இராணுவத்தின் தாக்குதல்களை முறியடிப்பது தொடர்பாகவும் குறித்த கலந்துரையாடலில் சில முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் பிராந்தியத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துடன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான சில ஒப்பந்தங்களுக்கான முன்மொழிவுகளும் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்காவின் எக்ஸியோஸ் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. எனவே நேற்றைக்கு முன்தினம் ஜோர்டான் நாட்டிலே அரபு தலைமைகள் அனைவரும் ஒன்று கூடி பலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவினை வெளிப்படுத்தியிருந்தார்கள். நேற்றைய தினம் பஹ்ரைனில் ஒன்று கூடி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு தேவையான உதவிகளை வழங்கியுள்ளார்கள். உண்மையிலேயே இவர்களுடைய செயற்பாடுகள் அமெரிக்க அடிமைகள் மற்றும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் அடிமைகள் என்பதனை வெளிப்படுத்துகின்றது. அதே நேரம் நிச்சயம் ஒரு நாள் இவற்றிற்கான விளைவுகளை அவர்கள் அனுபவித்தே தீர்வார்கள். gaza வில் நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் தற்போது முறுகல் நிலைகள் அதிகரித்துள்ளன. ஐநாவின் பாதுகாப்பு சபையினுடைய தீர்மானத்திற்கு அமைவாகவே ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய பதில்களை வழங்கியிருந்தார்கள். மேலும் ஹமாஸ் தரப்பினர் வழங்கியிருக்கக்கூடிய பதில்கள் தொடர்பாக சில முக்கியமான விடயங்களை நேற்றைய காணொலியில் நான் குறிப்பிட்டிருந்தேன். எனவே ஹமாஸ் தரப்பினர் ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களுக்கு அமைவாகவே குறித்த முன்மொழிவில் இருக்கக்கூடிய இடைவெளிகளை நிரப்பி மாற்றங்களை ஏற்படுத்தி தங்களுடைய பதிலை வழங்கியிருந்தார்கள். மேலும் ஹமாஸினுடைய இந்த பதிலை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றும் gaza வில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஹமாஸினை முழுமையாக ஒழித்ததற்கு பிறகுதான் இந்த யுத்தத்தினை நிறுத்தும் என்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் ஐநாவின் பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் பல்வேறுபட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியே ஹமாஸ் தரப்பினர் குறித்த பதிலை முன்வைத்திருக்கின்றார் என்கின்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதாவது gaza விலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படுவதற்கு ஹமாஸ் தரப்பினர் தான் தடையாக இருக்கின்றார்கள் என்கின்ற மாயையை வெளிப்படுத்தி போலி பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இவற்றிற்கு வலு சேர்க்கும் முகமாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனும் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றார். அதாவது ஆண்டனி பிளிங்கன் ஜோ பைடனை விட நெட்டன்யாகுவுக்கு முழுமையான ஆதரவினை வழங்கி வருகின்றார். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஆண்டனி பிளிங்கன் நெட்டன்யாகுவினுடைய மிகப்பெரிய பலமாக இருக்கின்றார். அமெரிக்க நிர்வாகத்திலே நெட்டன்யாகுவுக்கு மிகப்பெரிய பலமாக ஆண்டனி பிளிங்கனே இருக்கின்றார். மேலும் நெட்டன்யாகுவுடன் இணைந்து gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கும் ஆண்டனி பிளிங்கன் முழுமையான தடையாக இருக்கின்றார். நேற்றைய தினம் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய பதில்களை வழங்கியதற்கு பிறகு ஆண்டனி பிளிங்கன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்திலே ஹமாஸ் தரப்பினர் மாற்றங்களை முன்வைத்துள்ளார்கள். அந்த மாற்றங்களில் சிலவற்றை ஏற்றுக்கொள்ளலாம், சிலவற்றினை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரம் ஹமாஸ் தரப்பினர் குறித்த ஒப்பந்தம் தொடர்பாக நேரடியான பதிலை வழங்கியிருக்க வேண்டும். ஆம், இல்லை என்கின்ற பதிலை மாத்திரமே ஹமாஸ் தரப்பினர் வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதற்கு பதிலாக முன்பு இருந்ததை விட அதிகளவான நிபந்தனைகளை முன்வைத்து குறித்த ஒப்பந்தத்திற்கான பதிலையும் வழங்கியுள்ளார்கள். மேலும் இவற்றினை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் குறித்த ஒப்பந்தத்தினை இஸ்ரேலிய தரப்பினர் ஏற்றுக்கொண்டு விட்டதாகவும் ஆண்டனி பிளிங்கன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இதுவரையிலும் குறித்த ஒப்பந்தத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஏற்றுக்கொண்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய எந்த தலைமைகளும் உத்தியோகபூர்வமாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கவில்லை. எனவே எப்படியாவது பந்தினை ஹமாஸ் தரப்பினர் மீது ஒப்படைப்பதற்கு ஆண்டனி பிளிங்கனும் நெட்டன்யாகுவும் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றார்கள். gaza வில் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு தடையாக இருப்பது ஹமாஸ் தரப்பினர் தான் என்று போலியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து ஆண்டனி பிளிங்கனும் நெட்டன்யாகுவும் தந்திரமாக காய்களை நகர்த்தி வருகின்றார்கள். இதற்கு காரணம் ஆண்டனி பிளிங்கனும் நெட்டன்யாகுவும் இந்த யுத்த நிறுத்தத்தினை விரும்பவில்லை. மறைமுகமாக யுத்தத்தை தொடர்வதற்கே இவர்கள் விரும்புகின்றார்கள். ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றினை ஏற்படுத்தி பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்ததற்கு பிறகு gaza விலே மீண்டும் யுத்தத்தினை தொடர்வதற்கே இவர்கள் விரும்புகின்றார்கள். அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் எந்தவிதமான சிவப்பு கோடுகளும் இல்லை. அவர்கள் எந்த ஒப்பந்தத்தையும் மீறுவார்கள். மேலும் அவர்கள் சர்வதேச சட்டங்களுக்கு அடிபணிவதும் இல்லை. எனவே இப்படியான நிலைமையில் நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கு உத்தரவாதம் அளிக்காத, நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தாத ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் சம்மதிப்பது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமனாகும். அமெரிக்காவினதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் சூழ்ச்சிகளுக்கு அமைவாக எந்தவிதமான உத்தரவாதமும் அளிக்கப்படாத ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் சம்மதிப்பது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமனானதாகும். ஒவ்வொரு நாளும் பலஸ்தீனிய மக்கள் gaza விலே இனப்படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் பலஸ்தீனிய மக்களுடைய இனப்படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்காக ஹமாஸ் தரப்பினர் உத்தரவாதம் அளிக்கப்படாத, உறுதிப்படுத்தப்படாத ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிப்பது ஒரு மிகப்பெரிய தோல்வியாகும். பலஸ்தீனிய மக்கள் ஒவ்வொரு நாளும் இனப்படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். ஆனால் ஹமாஸ் தரப்பினர் பேச்சுவார்த்தைகளுக்கு உடனடியாக இணங்காமல் பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டு இந்த பிரச்சனையை நீடித்து வருகின்றார்கள் என்றும் சில விமர்சனங்கள் எங்கள் மத்தியில் இருந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதாவது நம்மில் அதிகமானோர் பலஸ்தீனிய மக்கள் ஒவ்வொரு நாளும் இனப்படுகொலை செய்யப்படுவது எப்படியாவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றே நினைக்கின்றோம். ஒரு பார்வையாளராக இவ்வாறான எண்ணங்கள் ஏற்படுவதில் எந்த பிழையும் அல்ல. அதே நேரம் யுத்த களத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இவ்வாறு நினைக்க முடியாது. நாங்கள் பார்வையாளராக இருந்து கொண்டு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கும் யுத்த களத்தில் இருக்கக்கூடியவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கும் இடையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. பார்வையாளர்களாக எங்களுக்கு சில விடயங்களை மாத்திரமே புரிந்து கொள்ள முடியும். ஆனால் யுத்த களத்தில் இருப்பவர்களுக்கு தான் உண்மையான நிலைமையினை சரியாக புரிந்து கொள்ள முடியும். இவற்றினை இன்னும் தெளிவாக உங்களுக்கு விளங்கப்படுத்துவதாக இருந்தால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்தினையே விரும்புகின்றது. உத்தரவாதம் அளிக்கப்படாத இந்த ஒப்பந்தத்தினை எப்படியாவது மேற்கொண்டு ஹமாஸ் தரப்பினரை இதற்கு சம்மதிக்க வைத்துவிட்டு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சில மாதங்களுக்கு மாத்திரமே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தும். அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் gaza விலே சில மாதங்களுக்கு மாத்திரமே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தும். பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தவறான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டு இந்த தாக்குதலை ஹமாஸ் தரப்பினர் தான் மேற்கொண்டார்கள் என்று பழியினை அவர்கள் மீது சுமத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் gaza விலே யுத்தத்தினை ஆரம்பிக்கும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான நேரத்தினையும் ஓய்வினையும் பெற்றுக் கொண்டதற்கு பிறகு போலியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து ஹமாஸ் தரப்பினர் தான் இவ்வாறான தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்று குறிப்பிட்டு மீண்டும் gaza விலே யுத்தத்தினை ஆரம்பிக்கும். இந்த சந்தர்ப்பத்திலே ஹமாஸ் தரப்பினரிடம் இஸ்ரேலிய பணைய கைதிகளும் இருக்க மாட்டார்கள். எனவே தற்போது gaza விலே முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என உத்தரவாதம் அளிக்கப்படாத ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் சம்மதிப்பார்களாக இருந்தால் எஞ்சிருக்கக்கூடிய இருபது லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். நம்மில் அதிகமானோர் பார்வையாளர்களாக இனப்படுகொலை செய்யப்பட்ட முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை நினைத்தே கவலைப்படுகின்றோம். ஆனால் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் எஞ்சிருக்கக்கூடிய இருபது லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை எவ்வாறு காப்பாற்றுவது என்பது தொடர்பாகவும் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பது தொடர்பாகவுமே வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். பார்வையாளர்களாக எங்களுடைய கண்களுக்கு இனப்படுகொலை செய்யப்பட்ட முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை தென்படுகின்றார்கள். ஆனால் யுத்த களத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளுக்கு இருபது லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் தென்படுகின்றார்கள். முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதற்காக மிகுதி இருக்கக்கூடிய இருபது லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் பலி கொடுத்துவிட முடியாது. எனவே இதனால் தான் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய நிபந்தனைகளில் மிகவும் இறுக்கமாகவும் கடுமையாகவும் நடந்து கொள்கின்றார்கள். எங்களுடைய நிபந்தனைகளுக்கு அடிபணிந்து gaza வில் நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படாவிட்டால் இந்த யுத்தம் தொடரும் என்பதிலும் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்ததற்கு பிறகு ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களையும் அழிப்பதற்கான வேலை திட்டங்களையே முன்னெடுக்கும். எனவே இவற்றிலிருந்து ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை முன்னெடுத்து செயற்பட்டு வருகின்றார்கள். அதாவது யுத்த களத்தில் ஹமாஸ் தரப்பினர் வெற்றி அடையவும் வேண்டும், மிகுதி இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களையும் பாதுகாக்கவும் வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் செயற்பட்டு வருகின்றார்கள். எனவே நாங்களும் இந்த விடயத்தினை பார்வையாளர்களாக சிந்திக்காமல் யுத்த களத்தினுடைய நிலவரங்களை வைத்துக் கொண்டு சிந்திப்போமாக இருந்தால் சில முக்கியமான தகவல்களை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து ஆண்டனி பிளிங்கன் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டதை தொடர்ந்து ஹமாஸினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஊடக சந்திப்பொன்றினை நிகழ்த்தி சில முக்கியமான கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தார். ஆண்டனி பிளிங்கன் இந்த பிரச்சனையின் ஒரு மிகப்பெரிய பகுதியாக தன்னை உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் தீர்வுக்காக செயற்படவில்லை, இந்த பிரச்சனையினை வளர்ப்பதற்காகத்தான் செயற்படுகின்றார் என்பதனை தற்போது அவரே உறுதிப்படுத்தியுள்ளார். நெட்டன்யாகுவுடன் இணைந்து அனைத்து விதமான முன்மொழிவுகளையும் ஆண்டனி பிளிங்கன் நிராகரித்து வருகின்றார். அத்தோடு முன்மொழிவுகளை நிராகரிக்கும் தரப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு என்று நாங்கள் மத்தியஸ்தர்களிடம் தெளிவாக குறிப்பிட்டு விட்டோம். gaza விலே நிரந்தர போர் நிறுத்தத்தை தவிர்ப்பதற்காக அமெரிக்க நிர்வாகம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு உடந்தையாக இருக்கின்றது. எங்களால் ஒருபொழுதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை நம்பவே முடியாது. இதனால் தான் நாங்கள் தெளிவான உத்தரவாதங்களை கோருகின்றோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பே gaza வின் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு தடையாக இருக்கின்றது. கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி மத்தியஸ்தர்களினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்மொழிவுக்கு நாங்கள் சம்மதம் தெரிவித்திருந்தோம். அது மட்டுமல்லாமல் ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கும் நாங்கள் நேர்மறையாக பாசிட்டிவாகவே நடந்து கொண்டிருந்தோம். மேலும் ஐநாவின் பாதுகாப்பு சபை தீர்மானத்தில் இருக்கக்கூடிய விடயங்களுக்கு அமைவாகவே குறித்த ஒப்பந்தத்தில் சில மாற்றங்களையும் ஏற்படுத்தியுள்ளோம். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தற்காலிக போர் நிறுத்தத்தினையே விரும்புகின்றது.
நாங்கள் ஒரு பொழுதும் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க மாட்டோம் என்றும் ஒசாமா ஹம்தான் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதே போன்று லெபனானில் இருக்கக்கூடிய ஹமாஸின் மூத்த பிரதிநிதி மஹமூத் தாஹா அவர்கள் அலக்சா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒன்பது மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யுத்த களத்திலே மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் யுத்த களத்தில் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து வருகின்றது. எங்களுடைய பலஸ்தீனிய எதிர்ப்பானது யுத்த களத்தில் மிகவும் உறுதியாக இருக்கின்றது. பலஸ்தீனிய மக்களுடைய ஒரே சொத்து மற்றும் அவர்களுடைய விடுதலைக்கான தீர்வு பலஸ்தீனிய எதிர்ப்பாகவே இருக்கின்றது. மேலும் பலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய முழுமையான ஆதரவினை பலஸ்தீனிய எதிர்ப்புக்கு வழங்கியுள்ளார்கள். அத்தோடு ஹமாஸ் முன்வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகள் கடினமானது அல்ல. இந்த கொடூரமான இனப்படுகொலைகளுக்கு பிறகு எங்களுடைய பலஸ்தீனிய மக்களின் நலன்களுக்காகவே இந்த நிபந்தனைகளை நாங்கள் விதித்துள்ளோம். அதே போன்று இந்த போரிலே நாங்கள் ஆட்சி அதிகாரங்களையும் அரசாங்கங்களையும் அரசியல் தலைவர்களையும் நம்பியிருக்கவில்லை. நாங்கள் இந்த போரில் இறைவனை மாத்திரமே நம்பி இருக்கின்றோம் என்றும் அவர் அலக்சா ஊடகத்திடம் தெரிவித்திருந்தார். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஹயோம் ஊடகமானது இவ்வாறு தெரிவித்துள்ளது. ஹமாஸ் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அழுத்தங்கள் அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு எல்லா விதமான வேலை திட்டங்களையும் யஹ்யா சின்வர் மேற்கொண்டுள்ளார். இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வளவு அழுத்தங்களை வழங்கினாலும் யஹ்யா சின்வர் அவருடைய நிபந்தனைகளை ஒருபொழுதும் விட்டுக் கொடுக்க போவதில்லை. மேலும் ஹமாஸ் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அழுத்தங்களுக்கு அடிபணியவும் போவதில்லை என்றும் அமெரிக்க உளவுத்துறையினர் மதிப்பிட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதே போன்று ஹமாஸ் தரப்பினர் விதித்துள்ள நிபந்தனைகளில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விடயங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சேனல் தேர்ட்டின் ஊடகம் செய்திகளாக வெளியிட்டுள்ளது. gaza பகுதியினுடைய மறுசீரமைப்பு மற்றும் ஏனைய விடயங்கள் அனைத்தும் குறித்த ஒப்பந்தத்தினுடைய மூன்றாம் கட்டத்தில் அல்லாமல் முதலாவது கட்டத்திலேயே நடைபெற வேண்டும் என ஹமாஸ் தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே போன்று முதலாவது கட்டத்திலேயே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் ஹமாஸ் தரப்பினர் கோரியுள்ளார்கள். அடுத்து மூத்த பலஸ்தீனிய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்றும் அவர்கள் நாடு கடத்தப்படக்கூடாது என்றும் gaza விலேயே அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் ஹமாஸ் தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே போன்ற ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு மூன்று நாட்களிலேயே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு gaza விலிருந்து முழுமையாக வெளியேறிவிட வேண்டும் என்றும் ஹமாஸ் தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள் என சேனல் தேர்ட்டின் ஊடகமானது அவர்களுடைய பதில்களில் இருக்கக்கூடிய தகவல்களை வெளியிட்டுள்ளது. எனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் எவ்வளவு அழுத்தங்களை வழங்கினாலும் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய நிபந்தனைகளை ஏற்கும் வரை எந்தவிதமான ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். மீண்டும் நான்காவது முறையாக வடக்கு gaza வின் ஜெய்தூன் கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பலஸ்தீனிய போராளிகளின் வீரியமான தாக்குதல்களினால் கொத்து கொத்தாக செத்து மடிந்து வருகின்றார்கள். ஏற்கனவே கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஜெய்தூன் கிழக்கு பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடுருவியிருந்தது. இவ்வாறு ஊடுருவிய சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கோலானி படைப்பிரிவில் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டிருந்தார்கள். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொன்னூற்றி எட்டாவது படைப்பிரிவினுடைய சில உப படைப்பிரிவுகளையும் கிரிவச்சி படையினுடைய சில உப படைப்பிரிவுகளையுமே ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் களமிறக்கியுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் உயிர் தப்பிய இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தற்போது ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலே தங்களுடைய கல்லறைகளை தேடி வருகின்றார்கள். இதற்கமைவாக பலஸ்தீனிய போராளிகளும் இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு அவர்களுடைய கல்லறைகளை காண்பித்து வருகின்றார்கள். அத்தோடு ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தினூடாக ஊடுருவிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கூட்டு தாக்குதலின் மூலம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள்.
அதனோடு வந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். இவ்வாறு அளிக்கப்பட்ட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக இரண்டு புல்டோசர் வண்டிகளும் ஒரு படைப்பிரிவினரும் வருகை தந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த படைப்பிரிவினரை குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். அந்த கட்டிடத்தில் ஏற்கனவே தரமான பொறி ஒன்றும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்திலே குறித்த கட்டிடத்தினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அடைந்ததும் டிபிஜி ஏவுகணைகள் மூலமாக குறித்த கட்டிடத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பொறியும் வெடித்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். இந்த தாக்குதலில் மாத்திரம் குறைந்தது பத்திற்கும் அதிகமான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து அல்-அக்ஸா படையினர் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் ஆசிப் வெடிகுண்டை களமிறக்கி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து முஜாஹிதீன் படையினர் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்திலே பி செவன் கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் நஸ்ஸல் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாக ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவி இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ரஃபாவின் சேற்றுக்குள்ளே புதைந்து முன்னேற முடியாமல் மண்ணோடு மண்ணாகி வருகின்றார்கள். குறித்த பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு கல்லறைகளை காண்பித்து வருகின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக குறித்த கல்லறைகளில் புதைக்கப்பட்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் ரஃபா ஷபூரா பிரதேசத்திலே யாசின் ஏவுகணை மூலமாக இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் வேட்டையாடியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு புல்டோசர் வண்டியும் வருகை தந்துள்ளது. இதன்போது ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் யாசின் ஏவுகணை மூலமாக அந்த புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அளிக்கப்பட்ட படுகாயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக மூன்றிற்கும் அதிகமான ஹெலிகாப்டர்கள் வருகை தந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து அல் குதுஸ் படையினர் ஷபூரா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இன்று மாலை அல் குதுஸ் படையினர் ஷபூரா பிரதேசத்தில் மீண்டும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து ஷபூரா பிரதேசத்திலே ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பதிமூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஆறு புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று முப்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கல்லறைகளில் புதைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கைகளையும் கால்களையும் இழந்து ஊனமுற்றவர்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் யமன் ஹவுதி ராணுவத்தினரும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவர்களுடைய தாக்குதல்கள் தொடர்பாக நாளைய காணொலியில் தெளிவாக குறிப்பிடுகின்றேன். முடிந்தால் நாளைய தினம் இரண்டு காணொலிகளை பதிவிடுகின்றேன். எனவே தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.